அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஈசனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாத காரியங்கள், ஆண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய காரியங்கள் உங்க குடும்ப நன்மைக்காக பதிவிட்டுள்ளேன் இந்த ஆலோசனைகளை. ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆலோசனை தருவது என்னுடைய பழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ஆலோசனைக்கு போகிறதுக்கு முதல்ல ஒரு அன்பு அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று பணவசியம் ஏற்பட 9 நாட்கள் தனதா யட்சினி பூஜை செய்ய உகந்த நாட்களாக இருக்கின்றது. வருடத்திலேயே ஒரு 9 நாள் தான் இந்த பூஜை செய்ய உகந்த நாளாக இருக்குது. எந்த 9 நாளில் இந்த பூஜை செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத 2026ஆம் வருடத்தின் தினம் ஒரு மந்திரம் குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொல்லித்தரப்போகின்றேன். 2026ஆம் ஆண்டு தினம் ஒரு மந்திரம் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. அதே போல 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் 18 பணவசிய சூட்சமங்கள் அந்த மாதத்திற்குண்டான பணவசிய மந்திரத்துடன் சொல்லித்தரும் பணவசிய குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த குழுக்கள் பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விவரங்கள் தருகின்றேன். அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் பெண்கள் இந்த காரியங்களை கண்டிப்பாக செய்யாதீர்கள். உங்க குடும்ப நன்மைக்காக சொல்லுகின்றேன். முதலாவதாக, அன்று காலை நீராடாமல் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டாம். இரண்டாவதாக, பெண்கள் வெறும் நெற்றியில் இருக்கக்கூடாது. மூன்றாவது, எக்காரத்தை கொண்டும் அன்று உங்கள் வீட்டில் சமைக்கும் உணவை வீணாக்கக்கூடாது. அடுத்ததாக, பெண்கள் அன்று யாரிடமும் கோபப்படக்கூடாது. அன்று யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது. அன்று எந்த ஒரு பொருளையும் அடமானம் வைக்கக்கூடாது. அன்று தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. தலையில் பூச்சூடாமல் இருக்கக்கூடாது. அன்று உங்கள் வீட்டில் நீங்கள் சமைக்கிறீங்களே அன்னம் சாப்பாடு, அது காலில் மிதிப்படாமல் பார்த்துக்கோங்க. அன்னத்தை காலில் மிதித்தால் அன்னக்குறை ஏற்படும். அதுவும் அன்னாபிஷேக நாளில் இந்த தவறை பண்ணவே கூடாது. அன்று இரவு எச்சில் பாத்திரத்தை போட்டுட்டு அப்படியே தூங்க போகக்கூடாது. இரவு எச்சில் பாத்திரத்தெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தான் போகணும். அன்று நகமிட்டக்கூடாது. அன்று யாரிடமும் சாபம் வாங்கக்கூடாது. நீங்களும் யாருக்கும் சாபம் தரக்கூடாது. பெண்கள் அன்று கண்ணீர் விடக்கூடாது. அது ஆனந்தத்துக்காக இருந்தாலும் சரி, துக்கத்துக்காக இருந்தாலும் சரி, அன்று ஒரு நாள் சிவ நினைவாகவே இருங்கள். உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி, பெண்களுக்கு இந்த ஆலோசனை சொல்லியாச்சு. நமது சகோதரர்களுக்கு ஆலோசனை சொல்லணும்ல, அவங்க கண்டிப்பா செய்ய வேண்டிய காரியம், அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கும் சிவனை வணங்குங்கள். உங்கள் குடும்பம் நன்றாக முன்னேற்ற பாதையில் பயணிக்கும். அன்று வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா சிவபுராணம் ஒரே ஒரு முறை அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து கேளுங்கள் ஆண்களே. இது உங்க குடும்ப முன்னேற்றத்திற்காக. உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவனாலயம் சென்று வழிபாடு செய்யுங்க, இன்னும் நல்லது. அன்று யாரிடமும் கோபப்பட வேண்டாம், ஆபாச வார்த்தை பேச வேண்டாம், சுடுசொல் பேசக்கூடாது. அன்று ஆண்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் சகோதரிகளை எக்காரத்தை கொண்டும் கடிந்து கொள்ளக்கூடாது. அதாவது கோபப்பட்டு அவர்களை திட்டுதல் போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டாம். அன்று நீங்களும் மன அமைதியோடு இருங்க. உங்க வீட்டில் இருக்கவங்களையும் மன அமைதியோடு இருக்க உதவி செய்யுங்கள். சரிங்களா? அன்று அன்னதானம் செய்யுங்கள். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவாகவே சொல்றேன். அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய நாள்ல அன்னதானம் செஞ்சீங்கன்னா அதை விட அளப்பரிய புண்ணியம் உங்க குடும்பத்துக்கு கிடையாது. எங்களது அன்ன சேவா குழு அன்னாபிஷேக நாளில் மிக சிறப்பாக உணவு தானங்கள் செய்ய போறோம். முடிந்தா உங்க குடும்பம் சார்பாக ஒரு சிறு உதவியை செய்து ஈசனர்களை பெற முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஆண்களுக்கு பெண்களுக்கு என்று இந்த அன்னாபிஷேக நாளில் சில ஆலோசனைகளை தந்திருக்கேன். ஏற்றுக்கொள்ள மனம் இருப்பவர்கள் ஏற்றுக்கொண்டு பின்பற்றுங்கள், சிவனருள் கிடைக்கும். அடியேனுடைய ஒரே நோக்கம், நீங்கள் அத்துணை பேரும் சிவனருள் பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்பதே. அன்பு சொந்தங்களே, ஒரே ஒரு அறிவிப்பு. உலகத்திலேயே முதல் முறையாக அனைத்து தெய்வ சக்திகளும் உறைவிடமாக விளங்கும் ஸ்ரீ சக்கரத்தின் உபாசனையை தெளிவான தமிழ்ல எளிமையான நடையில டிசம்பர் 4ஆம் தேதி முதல் வாட்ஸ்அப் மூலமாக ஒரு குழு அமைத்து ஆடியோ மெசேஜ் மூலமாக பாடமாக தரப்போகின்றேன். 11 பாடங்கள். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் ஸ்ரீ சக்கர மூல மந்திரம், தெளிவான தமிழ் மந்திரம் சொல்லித்தரப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்பிளேல கொடுத்திருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.